Hello மக்களே, நம்ம பிக் பாஸோட இந்த வாரத்துக்கான nomination free pass task already நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ இது வந்து யாருக்கு போகும், யார் வின்னிங் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பசங்க தான் வின் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து கார்டு வந்து யாருக்கு போகுது அப்படின்னா நம்மளோட deepak அவர்களுக்கு தான் போகுது அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்த்தாச்சு. பட் இதுக்கு நடுவுல அந்த டாஸ்க் என்ன, அதுக்கப்புறம் அதுல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இப்போ வந்து நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டாஸ்கோட நேம் என்ன அப்படின்னா ஃபிளிப் த பாட்டில். அதாவது நம்ம இதுவும் சோசியல் மீடியால பார்த்த ஒரு விஷயங்கள் தான். பாட்டில ஃபிளிப் பண்ணி போடணும், அப்படி இல்லைன்னா அங்க கபசுர குடிநீர் வச்சிருக்காங்க, அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு குட்டி குட்டி கிளாஸா வச்சிருக்காங்க அப்படின்றதான் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா பிட்டர் கார்டு, அதாவது பாவக்காய் ஜூஸ் அப்படின்றத வச்சிருக்காங்க. ஆனா உண்மையாவே நம்மளோட கண்டஸ்டன்ட் பாவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த கர்மத்தை குடிச்சுப்புட்டு வாமிட் எல்லாம் பண்ணிட்டாங்க அந்த ஷோக்குள்ள அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ஆனா உண்மையாவே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு பயங்கர எஃபோர்ட் போட்டு இந்த ஒரு விஷயம் தேவை அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஃபிளிப் த டாஸ்க்னா அஞ்சு பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க, ரெண்டு ரெண்டு சைடும். அவங்க அஞ்சு பேருமே யார் ஃபர்ஸ்ட் போட்டு முடிக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ அதுமாதிரி பசங்களை யார் யாருன்னா sathya, சிவா, deepak, விஷால், jefrey. அதுமே ஆப்போசிட்ல வந்து ராயன், சாச்சனா, Manjari, பவி, தர்ஷிகா. ஆனா இப்ப என்ன அப்படின்னா கேர்ள்ஸ் டீம்ல சாச்சனாவோட முடிதான் கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி ஒரு சில இடத்துல நம்மளால பார்க்கப்படுது. அது சௌந்தர்யாவுக்கும் அவங்களுக்கும் தொடர்ந்து மோதல்கள் வந்திருக்கு. சௌந்தர்யா முடிஞ்ச அளவுக்கு சாச்சனா அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். பட் அது என்ன அப்படின்றத நான் இன்னொரு வீடியோல டிஸ்கஸ் பண்றேன். இந்த ஒரு டாஸ்க் அப்படின்றது வந்து ஆக்டிவிட்டி ஏரியால தான் நடக்குது. ஸோ அந்த கேம் வந்து போறதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள் நடந்தது. அதுவும் முத்து வச்சுதான் வந்து bigg boss வந்து கேம் ஆன சுகரை ஒழிச்சு வச்சிருக்காங்க. ஆனா சாச்சனா அதே கேவலமான வேலையை திரும்ப செஞ்சாங்க. அதை வந்து பெருசா bigg boss எடுத்துக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஏதோ bigg boss வந்து சாச்சனாவோட house அப்படின்ற மாதிரி தான் ரன் ஆயிட்டு இருக்குன்றத பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த பிளிப் த பாட்டில முடிஞ்ச அளவுக்கு பசங்க எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. கேர்ள்ஸ்ல வந்து ரொம்ப இழுத்தது யாருன்னா பவி தான். அப்படியே கிளாஸ் கிளாஸா குடிச்சு அதுக்கப்புறம் அந்த பாட்டில் முடிஞ்சு அதுக்கப்புறமா வாமிட் வர்ற மாதிரி போய் இங்க shivakumar லாம் இருபது கிளாஸ் முப்பது கிளாஸ் ஒரு மக்கே அடிச்சிருப்பாரு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவரால் பிளிப் பண்ண முடியல. மத்த மூணு பேருமே பிளிப் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் பார்க்க முடிஞ்சுது. இவருக்கு அப்புறம் தான் sathya ஆடணும். சோ இப்போ என்ன அப்படின்னா பவியையும் அங்க வந்து இது பண்ணிட்டதுனால bigg boss என்ன சொல்லிட்டாரு, அவங்க கடைசியா ப்ரிப்பேர் பண்ணா நீங்க வந்து போங்க அடுத்தது அப்படின்னு sathya வராரு. அவரு முடிஞ்சது, jefrey முடியுது. அதுக்கப்புறமா வந்து இங்க நம்மளோட கேர்ள்ஸ் டீம்ல வந்து Manjari வேற லெவல் ஒரே பிளிப்ல முடிச்சிட்டாங்க. அதாவது சாச்சனானா நிறைய கிளாஸ் குடிச்சாங்க அப்படின்றத எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி சொன்னியே சாச்சனா என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி. இப்ப பவி வந்து இந்த அளவுக்கு சொதப்புனதுனால சாச்சனா மேல இந்த பாயிண்ட் மாறிடுச்சுன்றதான். சாச்சனா அந்த லாஸ்ட் கெஸ்ட்ல வந்து மிஸ் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் வந்து பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். சோ இப்ப என்ன அப்படின்னா பவி ஒரு பக்கம் கதறி கதறி ஆடுறாங்க. ஆனா shivakumar முடிஞ்ச அளவுக்கு தெரியுமா இருக்காரு அப்படின்றது. ஆனா deepak கு மண்டை சூடாது, ஆல்ரெடி பிரச்சனை வந்துட்டதுனால கண்ட்ரோல் பண்ணிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காரு. எவன்டா இவரை செலக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரிதான். என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. ஒருவேளை இவங்க எல்லாம் பதட்டப்படுத்துறதுனால அப்படி ஆயிடுறாரா என்னன்றத நான் முடிஞ்ச அளவுக்கு அவ்வளவு எஃபோர்ட் போட்டாருங்க. அது கொஞ்சம் யோசித்த ஆட்கள் செலக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ அடுத்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரும்பவும் shivakumar ஒரு ரவுண்டு முடிஞ்சு வர்றாரு. இந்த பக்கம் வந்து தர்ஷிகா தான் அடுத்தது வர்றாங்க. தர்ஷிகா தான் வந்து பவிக்கு மேல குடிச்சாங்க. இங்க shivakumar உம் குடிக்கிறாரு. இருந்தாலும் பாட்டில் காலி, தர்ஷிகாலாம் வாமிட்டு ஃபுல்லா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா திரும்ப பாவக்காய் ஜூஸ் வருது, திரும்ப கண்டினியூ ஆகுது. சோ biggboss சொல்லிட்டா ஜூஸ் நிறைய குடிச்சிட்டாங்க, அதனால இப்போ ஆளை ஸ்வாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி biggboss சொல்லிட்டேன். இதுக்கு மேல விட்டா சம்பவம் பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனால என்ன நடக்குது அப்படின்னா shivakumarக்கு பதிலா யாரை கூப்பிடுறாங்கன்னா முத்து. ஏன்டா டேய் முத்து தான் மேனிபுலேட் பண்றான், முத்து தான் எல்லாம் பண்றான்னு சொன்னீங்க, இப்ப ஸ்வாப்பிங்னோட மொத ஆளா கூப்பிட்டது யாரடா கூப்பிட்டீங்க? முத்துவை தானே. அப்போ உங்களுக்கே தெரியுது அவர் தான் பெஸ்ட்ன்றது, அப்புறம் எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தர்ஷிகாக்கு பதிலா riya வராங்க, பவித்ராக்கு பதிலா சௌந்தர்யா வராங்க. சாட்சனாக்கு செருப்படி அப்படின்றதுதான். ஏன்னா சவுண்ட் வரக்கூடாதுன்றக்காண்டி தான் சம்பவம் பண்ணாங்க. நீ செலக்ட் பண்ண பவித்ரா பதட்டப்படாம நல்லா ஆடுவாங்கன்னு சொல்லிதான் நீ ஒரு விஷயம் பண்ண, கடைசியில அவங்களும் புசுன்னு போச்சம்மா அப்படின்றது மூஞ்சி செத்துருச்சு சாட்சனாக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். சோ ஃபைனலா முத்து வந்தாரு. ஒரு ரெண்டு மூணு லாஸுக்கு அப்புறமா வின் பண்ணிட்டாரு. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்ணது யாரு அப்படின்னா நம்மளோட பசங்க தான். வேற லெவல் என்ஜாய். அது பனிஷ்மெண்ட்னு கூட தெரியாம பசியில அப்படி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லாங்க. சோ டாஸ்க் உண்மையாவே சுவாரஸ்யமா இருந்தது. யார் யார் யாரு யார் வின் பண்ண போறா அப்படின்னு பாக்குறதுக்கு ரிசல்ட் தெரிஞ்சாலும் அந்த ஒரு பரபரப்பு அப்படின்னு இருக்கும்ல, அதை வந்து சூப்பராகவே கிரியேட் பண்ணியிருக்காங்க நம்மளோட டீம். சோ இப்பதான் டிஸ்கஷன் போயிருக்காங்க. அந்த டிஸ்கஷன்ல என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அடுத்த விதம் என்ன அப்படின்றத பாத்துடலாம்.